அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். எப்படி இறந்தார் என் தந்தை, என்ன நோய் அவருக்கு என்று பரதன் தன் தாயிடம் கேட்டது. பாடல் எண் 808. என்ன நோயன் தந்தைக்கே எங்ஙனமாய் அவர் இறந்தார், இன்னலுற்றோ இறந்தார், யான் இல்லாமல் தவறினனே. அண்ணன் அங்கே இருந்திருப்பான் அருகிருக்கும் சொர்க்கமென்றே, தன் கடமை தொடர்ந்திருப்பான் தம்பி இன்ப குவியல் என்றே. இதுவே 802வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்ன நோயன் தந்தைக்கே எங்ஙனமாய் அவர் இறந்தார் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, என் தந்தைக்கு என்ன நோய் ஏற்பட்டது, எவ்வாறு அவர் இறந்தார்? இன்னலுற்றோ இறந்தார், யான் இல்லாமல் தவறினனே. என் தந்தை மரணமடையும் நேரத்திலே பெரும் துன்பம் அடைந்தாரோ, அவ்வாறு பெரும் துன்பமடைந்து அவர் இறந்தார் என்றால் அந்த நேரத்திலே நான் அவருக்கு அருகிலே இருந்து அவருக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாமல் தவறி போய்விட்டேனே. அவ்வாறு நான் பெரும் தவறினை, பெரும் குற்றத்தை செய்து விட்டேனே. அண்ணன் அங்கே இருந்திருப்பான் அருகிருக்கும் சொர்க்கம் என்றே. என்னுடைய தமையனான ராமனானவன் தந்தையின் அருகிலே இருந்திருப்பான். அருகிலே இருக்கக்கூடிய சொர்க்கம் போலவே தந்தையின் அருகிலே அவன் இருந்து சொர்க்கத்தின் இன்பம் அனைத்தையும் தந்தைக்கு கொடுப்பது போல் தன்னுடைய இன்பம் அனைத்தையும் தன்னுடைய மகிழ்ச்சி அனைத்தையும் தந்தைக்கு கொடுத்து தந்தையை மகிழ வைத்து தானும் மகிழ்ந்து தந்தைக்கு செய்த கடமையால் அவன் உள்ளம் நிறைந்திருப்பான். அவ்வாறு அண்ணனைப் போலவே தன் கடமை தொடர்ந்திருப்பான் தம்பி இன்ப குவியல் என்று. அண்ணனுக்கு எப்போதும் உதவியாகவே இருக்கக்கூடிய இளைய தம்பியாகிய இலக்குவனும் கூட அண்ணனுக்கு அருகிலே இருந்தவாறே தன்னுடைய கடமையை தொடர்ந்து செய்து அண்ணனுக்கு உதவக்கூடிய கடமையையும் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையையும் செய்து அவன் இன்ப குவியலாக இருந்து தந்தையை மகிழ வைத்து தானும் நிறைவடைந்திருப்பான். ஆனால் அந்த வாய்ப்புகள் எதுவும் எனக்கு கிடைக்கவில்லையே, நான் மிகவும் பாவியாக ஆகி போனேனே.
என்று தன்னுடைய தாயிடத்திலே அவன் சொல்லி வருத்தப்பட்டான். இதுவே 802வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 803வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.